இப்ப என் பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுவாங்க, பாட்டியோட வரலாறை போய் தேடி படிப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு பெண்மகள் நம்ம இனத்திலே பிறந்திருக்கிறாள் என்று போற்ற தொடங்குவார்கள். யார் யாரையோ தெய்வம்னு வழிபடுறியடா, யார் யாரையோ. போற்றத்தக்க ஒரு பெருமகள் நம்முடைய குலத்தில் நம்முடைய இனத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் அது நம்முடைய வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியார் என்பதை நீ புரிந்து கொள்ளணும். அதை தான் என் தம்பி சொல்றான். அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கும் சொல்லுவேன், வென்று வருவேன். அவள் பேரன் சென்னை மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்திற்கு முன்பே மிகப்பெரிய என் பாட்டி சிலையை வைத்து வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார் மண் உங்களை வரவேற்கிறது என்று எழுதியிருக்கிறோம். பெங்களூர்ல அவன் கெம்பே கவுடா என்கிற அவன் மண், அவன் மண்ணின் மகனை முன்னாடி சிலையா வச்சிருக்கான். நான் என் பாட்டியை வைக்கிறேன் வைக்கிறேன். என்ன பண்ண போற? வாப்ப என் பெருமை என் பெருமையெல்லாம் நிறுவுவேன். என் பாட்டை வஉசிக்கு இங்க துறைமுகம் இருக்கு, ஒரு பேர் வச்சிருக்க வஉசி துறைமுகம். அதுல இந்த துறைமுகம் இந்த விண்ணூர் நிலையத்துக்கு என் பாட்டன் பூலித்தேவன் சிலையை வச்சு வைப்பேன். இன்னொரு இடத்துக்கு என் பாட்டன் அழகுமுத்துக்கோன் சிலையை வச்சு வைப்பேன். இந்த சிலையெல்லாம் எங்க வைக்க? தூக்கி எங்கேயாவது போட்டு தூர போட்டு வைப்பேன். ஒருபோதும் பூமிக்குள்ள போட்டு புதைக்க மாட்டேன். ஏன்? எனக்கு பின்னாடி வர்ற தலைமுறை கீழடியில தோண்ட மாதிரி தோண்டி இந்த சிலையை கண்டுபிடிச்சு இதை முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் வணங்கியிருக்கான்னு நினைச்சு இந்த தரித்திரங்களை மறுபடி வழிபடக்கூடிய தெய்வமாக்கிடுவான். அதனால என்ன பண்ணுவேன், எங்கன நொறுக்கி எந்த பக்கத்துல சாலையை போட்டேன்னு எவனுக்கும் தெரியாது. கதை முடிச்சு. ஏ நான் செய்ய மாட்டேன்னு நினைச்சுக்கல நீ, நான் செய்வேன், உறுதியா செய்வேன், நீ நம்பு. நான் செய்ய வேண்டியதில்லை. என் பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்கான் பாத்தியா, அவன் கடப்பாறையோட வருவான் அங்கங்க. நீ என்னுடைய காசுல நடத்துகிற போக்குவரத்துக்கு ஏன் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துன்னு போட மாட்டேங்கிற? அந்த நாடு அந்த பேரை வைக்கிறதுல உனக்கு என்ன வலிக்குது? இப்ப நீ வைக்கல, ஆனால் என் பிள்ளைகள் தேடி தேடி போய் எல்லா பேருந்துலையும் ஓட்டுறான். இப்ப இப்ப நீ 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 நினைக்கிறியா நான் சொல்லி தான் ஓட்டுறான்னு நினைக்கிறியா? இல்ல, அவன் உள்ளுக்குள்ள இருக்குது பாரு. எங்க தாய் முளைப்பாலோடு வீரம் உண்டது செந்தமிழ்நாடு. அந்த அந்த உணர்வு அவனை உசுப்பி போகுது. நான் சொல்லல. இப்ப கடற்கரையில் இருக்க சமாதியெல்லாம் இடின்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. அண்ணன் பதவி ஏற்க போறாருன்னு லாரியில வருவான் அவன், மாலை கடப்பாறை மண்வெட்டி தான் எடுத்துக்கிட்டு வருவான். நாங்க அங்க பேசிக்கிட்டு இருப்போம், இங்க இவன் பேத்துக்கிட்டு இருப்பான். எப்படி? ஏ நீ இங்க பாரு, என் பாட்டி மேல சத்தியமா ஒரு நாள் இது நடக்கும்.
நம்ம எப்படிப்பட்ட வீரத்தை போற்றிக்கிட்டு இருக்கோம். அவங்க ஒவ்வொரு வீரத்தை உள்ள போட்டு அவங்க படுத்துற பாடு, இவங்க எவ்வளவு தூரம்டா நம்மளை டேய் நம்மளை எவ்வளவு தூரம் கேவலப்படுத்துறதா இருந்தா சாராயத்துக்கு பேரு வீரன் வச்சிருக்காங்க. சரித்திர வீரனை போற்றாம, வீர மரத்திய போற்றாம, வீர பெருமக்களை போற்றாம சாராயத்துக்கு வீரன் வச்சு போட்டவன வீரன் நட்டுக்கிறது. தமிழன் வீரம்டா வீரன். இதை விட நம்மளை சிறுமைப்படுத்திட முடியுமாடா? முடியுமா பாரு. அதனால எப்படியாவது நம்ம வென்று ஆகணும். அதுக்கு ஒரு வழிதான் இருக்கு. இந்த பிள்ளைகள் நான் நிறுத்துற இடத்துல தயவு செய்து எங்களை சாதி மதம் பாத்துறாத, பத போடாத. இந்த சாதிக்கார பயல சீமா நிறுத்திருக்கான், போடாத போடாதடா. எங்க கோட்பாடு ஒன்றுதான். எங்களுக்கு சாதி இருக்கா? இருக்கு. என்ன சாதி? விதியே விதியே என் செய்ய நினைத்தாய் என் தமிழ் சாதி என்ன பண்ணால நம்ம பாட்டேன் பாரதி. அந்த தமிழ் சாதி நாங்கள் ஒரு தாய் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள், ஓர்குடி மக்கள், தமிழ் குடி மக்கள். எங்களுக்கு தேவரும் ஒன்றுதான், தேவேந்திரம் ஒன்றுதான், நாடாரும் ஒன்றுதான், கோணாரும் ஒன்றுதான். ஏன் அவன் தாய்மொழியும் வாய்மொழியும் என் தாய்மொழி வாய்மொழியும் ஒன்று. என் தாய் தமிழ், பேரன்பின் தாய், எல்லோரையும் ஆறத் தழுவி நேசிப்பவள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றவள். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று பாடிய என் மொழி அருகில் இருக்கிற என் அண்ணன் தம்பியை பகைக்க சொல்லி தருமா? எப்படி பார், பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சேங்கிறான் பாரதி. அவனை பகைவன் என்று கற்பிக்கிறான் திராவிடன். தாழ கிடப்பாரை தற்காத்து நிற்பதே தர்மம் என்கிறான் நம்முடைய பாட்டன் வைகுந்தர். அவனை போற்றானாடா அவன்? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடி நின்றேன் என்றான் வள்ளலார் பெருமகன். பயிர் வாடிருச்சுன்னு உயிர் வாடி நின்று காண்டா நம்ம பாட்டன். அவனை போற்றானா? போற்றானா சொல்லு. அக்ரஹாரத்தில் இருந்த பாரதி கண்ணனையும் பாடினான், காளியையும் பாடினான், கர்த்தரையும் பாடினான், ஏக இறைவன் அல்லாவையும் பாடினான். அல்லாவை பாடிய கர்த்தரை பாடிய ஒரு ஐயரை சொல்ற அக்ரஹாரத்திலிருந்து பாரதியை தவிர எவனா சொல்லு.
வைத்துக்க. எது போற்றத்தக்கது எது தூற்றத்தக்கது என்று தெரியாத ஒரு தற்குறி கூட்டமாக மாறி போனதால் தான் பல தற்குறிகள் தவிக்கொண்டு திரிகிறது.
சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்திற்கு என்னோட பாட்டி பெரும்பாட்டி வேலு நாச்சியார் சிலையை வைப்பேன். இதே போல பூலித்தேவன் சிலை மற்றும் அழகு முத்துக்கோன் சிலைகளையும் வைப்பேன். இந்த சிலைகளெல்லாம் வச்சுட்டு மற்ற சிலைகளெல்லாம் எடுத்து தூக்கி எறிஞ்சிருவேன். அதாவது தூக்கி எறிஞ்சிருவேன்னா அதை அப்படியே தூக்கி போட்டேன்னா அது மண்ணுக்குள்ள புதஞ்சு அடுத்து வர தலைமுறை இதை தோண்டி பார்த்துட்டு நம்ம முன்னோர்கள் இப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு அந்த சிலையை எடுத்து வழிபட ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருவாங்க. இந்த தர்த்தரியங்களை அடியோட ஒழிச்சு கட்டணும் அப்படின்றதுக்காக அப்படி தூக்கப்பட்ட சிலைகளை நான் உடைச்சு எங்கேயாவது ரோடு போட்டு விட்டுருவேன். எங்க போடுவேன் எப்படி போடுவேன்னு தெரியாது, ஆனா நிச்சயமா இதை செய்வேன். இதை கண்டிப்பா நான் ஒரு நாள் செய்வேன். சிரிக்காதீங்க, நான் சொல்றதை நம்ப முடியலையா அப்படின்னு தற்போது இருக்க திராவிட கட்சிகள் தமிழக தலைவர்களை மறுத்துவிட்டு திராவிட தலைவர்களை ஊக்குவிப்பதை எதிர்த்து சீமான் அவர்கள் தன் ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. குறிப்பா வருகிற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலையும் நான் நிறுத்தக்கூடிய ஆட்களை மட்டும் பாருங்க, அவங்க என்ன ஜாதி அப்படின்றத பார்த்து ஓட்டு போடாதீங்க. அப்படி ஜாதி பார்த்து ஓட்டு போடணும்னா அந்த ஓட்டே எனக்கு தேவையில்லை. ஜாதிக்காக கொலை செய்ய வேணாம், ஜாதியை கொலை செய்யுங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.